காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 210. மாத்வர்களின் தீவிர அனுஷ்டானம். தர்மசாஸ்திரமே விதித்த விரதமாக ஏகாதசி இருப்பதால் மாத்வர், வைஷ்ணவர், ஸ்மார்த்தர் ஆகிய எல்லோருமே அதை அனுஷ்டித்தாலும் ரொம்பவும் தீவிரமாக கடைபிடிப்பது மாத்வர்தான். சாதாரணமாக வேத மந்திரங்களையே நேராக பிரயோஜனப்படுத்தி செய்கிற கர்மாக்களுக்குத்தான் மத அனுஷ்டானங்களில் பிராதான்யம். நம் மதத்துக்கு மூல நூல் வேதம்தானே. அதோடு பித்ருகர்மா தேவகர்மா என்று இரண்டுக்குள் பித்ருகர்மாவுக்கு பிராதான்யம் கொடுத்துவிட்டு அப்புறம்தான் தேவகர்மாவை செய்ய வேண்டும். ஸ்ராத்தம் என்பது வேத மந்திரங்களாலேயே ஆகிற கர்மா. அதோடு அது பித்ருகர்மாவும் ஆகும். ஏகாதசி உபவாசத்தில் வேத மந்திரங்களுக்கு இடமில்லை. நாம ஜபம், பஜனை ஆகியன பௌராணிகமும் தாந்திரீகமுமே ஆனவை. பூஜை பண்ணுவதில் மட்டும் வேத மந்திரங்கள் கொஞ்சம் சேரும். ஏகாதசியை ஒரு உபவாசமாக தர்மசாஸ்திரம் சொன்னாலும் ஸ்ராத்தத்தை போல ஸ்மார்த்த கர்மாவாக விதிக்கவில்லை. அதோடு ஏகாதசி என்பது பித்ரு ஆராதனைக்கு அப்புறமே வருகிற தேவ ஆராதனை தான். ஸ்ராத்தம் என்பது ரொம்பவும் வைதீகமான ஸ்மார்த்த கர்மா. அதிலே பித்ருசேஷமாக போஜனம் பண்ண வேண்டியதும் ஒரு அங்கம். ஸ்ராத்தம் பண்ணிவிட்டு பித்ரு சாப்பிடாவிட்டால் தப்பு. ஏகாதசியில் ஸ்ராத்தம் வந்தால் என்ன செய்வது? ஸ்ராத்தம் பண்ணி பித்ருசேஷம் சாப்பிடத்தான் வேண்டும். ஏனென்றால் ஏகாதசி எவ்வளவு முக்கியமானதாய் இருந்தாலும் அதைவிட வைதீகமான சிராத்தத்துக்குத்தான் இன்னமும் அதிக முக்கியத்துவம் தர வேண்டும் என்று ஸ்மார்த்தர்களும் வைஷ்ணவர்களும் நினைக்கிறோம். அன்று ஏகாதசி உபவாச நியமத்தை விடுவதால் தோஷமில்லை. வேத கட்டளைப்படி பண்ணுவதால் நமக்கு தப்பு வராது என்று நினைத்து சிராத்தம் பண்ணி போஜனம் செய்கிறோம். ஆனால் மாத்துவர்கள் ஏகாதசி என்று சிராத்தம் செய்வதில்லை. இந்த விரத அனுஷ்டானம்தான் முக்கியம் என்று நினைத்து உபவாசம் இருக்கிறார்கள். ஆனால் அதற்காக சிராத்தத்தை விட்டுவிடுவதில்லை. ஏகாதசி என்று வருகிற சிராத்தத்தை மறுநாள் துவாதசி என்று செய்கிறார்கள். அதிலும் துவாதசி பாரணை காலம்பரவே பண்ணிவிட வேண்டும் என்கிற புராண விதிக்காக மாத்தியான காலத்துக்கு அப்புறமே பண்ண வேண்டிய சிராத்தத்தை அன்று ரொம்ப முன்னதாகவே பண்ணிவிடுகிறார்கள். தீட்டு காலத்தில் கூட ஏகாதசி உபவாசம் இருக்க வேண்டும் என்பதில் எல்லா சம்பிரதாயக்காரர்களும் ஒத்துப்போகிறார்கள். மற்ற எந்த உபவாசத்துக்கும் இம்மாதிரி சூதக ஆசௌச்ச காலங்களில் பலனில்லாததால் அவற்றை அப்போது அனுஷ்டிக்க வேண்டியதில்லை என்றே விதி இருக்கிறது. ஏகாதசிக்கு மட்டும் விலக்கு.